ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, ஈஸியான, டேஸ்டியான ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். இதோட ரெசிபி நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்டர் போல் பால் எடுத்து நல்லா காய்ச்சிட்ருக்கேன். அது கூடவே ஒரு பதினஞ்சு இருபது போல் டேட்ஸ் வந்து போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். பால் கொதிக்கும் போதே அது நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம மிக்சியில் அடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணு மூணுமே கலந்து நான் ஒரு கப் எடுத்து அதில் போட்டுடுறேன். போட்டுட்டு அதையும் நல்லா பாலில் வேக விட்டுடுறேங்க. இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. ஸோ அதை அது கூடவே அந்த கோகோ பவுடரும் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா இப்படி வெந்து கெட்டியானதுக்கப்புறமேட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை ரெஸ்ட் பண்ணிவிட்டு அது நல்லா ஆறுனக்கப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஓல்டு ஐஸ்கிரீம் பாக்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா அதில் நம்ம அந்த கலவையை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ நான் வந்து அந்த பிஸ்தாவை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி அது மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் மாதிரி போட்டுக்கிறேன், டாப்பிங் மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நான் வந்து இதை அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நான் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீஸ் பண்ணக்கப்புறம் எனக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு. நம்ம வந்து இதை ஸ்கூப்ஸாக வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான சுகர் ஃப்ரீ ஐஸ்கிரீம் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள்.